இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கோவிலுக்குள்ளே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிற இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தை அடியோடு அடக்கணும்னு நம்ம கௌதம் எவ்வளவோ போராடினாங்க. ஆனால் கடைசியில் இந்த எஸ்எஸ்கே முன்னாடி அவமானப்பட்டது தாங்க ரொம்பவே வந்துட்டு அதிகமாச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஒரு இலக்காரமான ஒரு பார்வையில் நம்ம கௌதமை அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்களான்னா ஒரு முடிவு கட்டுன்னா உண்மையிலே நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு போய் இந்த எஸ்எஸ்கே முன்னாடி இவங்க தான் என் அம்மா அப்படின்ற உண்மையை தெரியப்படுத்தினா மட்டும்தாங்க இதுக்கு ஒரு விளக்கமே வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இலக்கியா சரியான சந்தர்ப்பத்தில் வந்து எல்லா காரியத்தையுமே தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்ச நேரம் வராமல் இருந்தா இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை அடியோடு நம்ம கௌதம் வந்துட்டு அழிச்சிருப்பாங்க. இந்த ஒரு தருணத்தில் இலக்கியாவுக்கு இந்த ஒரு உண்மையை சொல்லி இந்த எஸ்எஸ்கே முன்னாடி என் அம்மா ரேவதியை வந்து நான் காமிக்க போகிறேன், இவங்க தான் என் அம்மா அப்படின்ற உண்மையை வந்துட்டு சொல்லுவேன்னு சொன்னேன் ஒரு தப்பு தாங்க. இப்போ வந்து நம்ம கௌதம் அவமானப்பட வச்சிருக்கு. அந்த ஒரு உண்மையை மட்டும் சொல்லாமல் இலக்கியாவுக்கு அப்படியே இந்த எஸ்எஸ்கே முன்னாடி நம்ம ரேவதி வந்துட்டு நிப்பாட்டி வச்சிருந்தாவா கண்டிப்பாக இதில் எந்த ஒரு குழப்பமே வந்திருக்காதுங்க. ஆனால் இப்போயுமே பார்த்தீங்களான்வா கண்டிப்பாக நீ கௌதம் இந்த ஒரு ஜென்மத்தில் உன் அம்மாவை நீ கூப்பிட்டுட்டு வர போகிறதில்ல, உன் அப்பனையும் நீ கூப்பிட்டுட்டு வர போகிறதில்ல. ஏன்னா நீ ஒரு அனாதை, உனக்குன்னு கேட்க ஒரு நாதி கூட இல்லைன்னு ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு தூரம் இருந்து பார்த்துட்டு நம்ம ரேவதியும் நம்ம இலக்கியாவும் ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்குங்க. ச்சே, இவ்வளோ வந்துட்டு அவமானப்பட்டு இருக்கிறான்னு என் புள்ள இதுக்கு மேலே வந்துட்டுனா இப்படி ஒரு நிலமையில அவனால் பார்க்க முடியல. இலக்கியா என்னை தயவு செஞ்சு விடு, நான் போயிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தை அடியோடு அழிக்கிறேன்னு ஒரு பக்கம் நம்ம ரேவதி அம்மா இலக்கியாவை தாண்டி வர்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இலக்கியம் வந்துட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அத்தை கொஞ்சம் நீங்கள் கேளுங்க, போகாதீங்க, நீங்கள் போனீங்களான்னா கண்டிப்பாக வந்துட்டு கௌதம் தான் வந்துட்டு ஒரு சிக்கலில் சிக்க போகிறான். நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, நடந்தது நடந்துடுச்சு, முடிகிறங்காட்டும் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி ரொம்பவே பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் பார்த்தீங்களான்னு அந்த ஒரு உண்மையை வந்துட்டு எவ்வளோ நாள் தான் மறைச்சி வச்சு மறைச்சி வச்சு நம்ம கௌதமை இந்த எஸ்எஸ்கே முன்னாடி அவமானப்பட வைக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு தெரியணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலக்கியா பண்ண இவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் கௌதம் கண்டிப்பாக இப்போ வரப்போகிற எபிசோட்லேயும் அவமானப்பட போகிறாங்க. ஏன்னா இந்த இலக்கியா வந்துட்டு இந்த ஜானகி அம்மா வந்துட்டு கோச்சிக்கோங்க, ஜானகி அம்மா வந்துட்டு என்ன நினச்சிக்கோங்க, ஜானகி அம்மாவுக்கு பண்ண சத்தியத்தை வந்துட்டு காப்பாற்றணும்னு இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தில் நம்ம கௌதமை தடுத்து நிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு இலக்கியாவை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் நம்ம கௌதம்னு நினைக்கிறவங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளவோ நேரம் நம்ம கௌதம் வந்துட்டு அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இந்த ரேவதியை அழைச்சாங்க. ஆனால் அந்த ரேவதி வந்துட்டு வரலைங்க. இந்த இலக்கியம் மட்டும் கொஞ்ச நேரம் வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தையும் தாக்ஷாயணிக்கிட்ட இந்த உண்மையை வந்துட்டு தெரியப்படுத்தி நம்ம கௌதம் இவனுக்கு இன்றைக்கி ஒரு முடிவு கட்டியிருப்பாங்க. ஆனால் பண்ணதுலேயே வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு மோசம்னா இதுதாங்க. நம்ம கௌதம கண்ணெல்லாம் கலங்கிட்டுச்சா, அவன் சொன்னது உண்மைதான் போல், எனக்குன்னு வந்துட்டு கேட்க ஒரு நாதி இல்லை இந்த ஒரு வீட்டுக்குள்ளே, நான் இருந்து என்ன பிரயோஜனம், நான் வந்துட்டு இறந்துட்டா கூட எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க போலன்னு ரொம்பவே கண் கலங்குறாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இந்த கௌதம் தான் அவனுடைய புள்ள, கௌதமுடைய அம்மா வந்துட்டு இந்த ரேவதி தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுமே வந்துட்டு நம்ம கௌதமை எதுக்கு தான் இப்படி காயப்படுத்திட்டு இருக்கான்னு கொஞ்சம் கூட புரியல. அவன் நினச்சது எல்லாமே வந்துட்டு சாதிச்சு காமிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கௌதம் கிட்ட எதுவுமே வைக்கக்கூடாது. சொத்து மதிப்பும் டாக்குமெண்ட்டும் வீட்டு பத்திரமா அப்புறம் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற அவனோட இந்த ஒரு கம்பெனி எல்லாத்தையுமே வந்துட்டு தரைமட்டமாக அழிச்சாச்சுங்க. இதுக்கு மேலேயும் நம்ம கௌதமை பழி வாங்கணும்னு சுற்றிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. நம்ம கௌதம் ஒரு வேளை இறந்துட்டா தான் இந்த எஸ்எஸ்கே சந்தோஷமாக இருப்பானோ அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.